Vasuki Lifestyle சேனலுக்கு வாங்க. beetroot juice செய்ய போகிறோம். எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். beetroot juice ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. ஸ்கின் யங்காகும், hairgrowth ஆகும். ஹீமோகுளோபின் லெவல் குறைஞ்சிருந்தா இந்த beetroot juice குடிச்சு வரலாம். பிளட் ப்ரெஷர் இருக்கிறவங்களுக்கு இந்த juice குடிச்சு வந்தால் ப்ரெஷர் குறைஞ்சிரும். தலை சுற்றல் வர்றவங்களுக்கு இந்த beetroot juice குடிச்சு வந்தால் தலை சுற்றல் வருவது நிற்கும். beetroot juice குடிக்கிறதுனால நிறைய நன்மைகள் இருக்குது. அதனால் beetroot juice எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு பெரிய பீட்ரூட்டாக எடுத்து வச்சுருக்கேன். நாலு டேபிள் ஸ்பூன் சுகர் எடுத்திருக்கேன். ஹாஃப் லெமன் எடுத்திருக்கேன். இஞ்சி இந்த அளவு எடுத்திருக்கேன். கொஞ்சமாக மல்லித்தழை, இந்த ஃப்ளேவர் பிடிக்கிறவங்க போட்டுக்கலாம். ரெண்டு கிளாஸுக்கு தகுந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். நாலு டேபிள் ஸ்பூன் சுகர், இந்த அளவு இஞ்சி, கொஞ்சமாக மல்லித்தழை போட்டு மிக்சியில் அடிச்சுக்கலாம். மிக்சியில் அரைச்சிட்டு வந்தாச்சு. இந்த கப்பியில் போட்டு ஒரு கிளாத் இப்படி போட்டு சக்கையை இருத்துக்கலாம். கிளாத் போட்டு இருத்தா நல்லா க்ளீனாக வரும். ஜூஸை கிளாஸில் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் லெமன் பிழிஞ்சிக்கலாம். beetroot juice செய்து சாப்பிட்டு பாருங்க. ஹெல்த்தியான juice. Juice செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் ஆன் பண்ணுங்க, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.